அதாவது மேதகு உள்துறை அமைச்சர் இந்த விஷயம் குறித்து தெளிவாகவே கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். மேலும் இது வெறும் ஸ்டாலின் கூட்டம் கூட்டியிருக்கிறார், இது அவருடைய அரசியல் செயல் திட்டம் மட்டுமே. நான் கருதுகிறேன், மேதகு உள்துறை அமைச்சரின் அறிக்கைக்கு பிறகு இதன் மீது எந்த வகையான ஐயப்பாடும் இருக்கவே முடியாது. என்னவென்றால், தேசத்தை மொழியின் அடிப்படையிலும் பகுதியின் அடிப்படையிலும் பிரிக்கக்கூடாது. நாங்கள் பிரதமர் மோடிஜிக்கு நன்றி தெரிவிக்கிறோம். அவர்தான் வாராணசியிலே தொடர்ச்சியாக காசி தமிழ் சங்கமத்தின் இந்த முறை மூன்றாவது பதிப்பினை கூட நடத்தி முடித்திருக்கின்றார். அதாவது ஒரு புறத்திலே காசி இருக்கிறது, உத்தரப்பிரதேசம் உள்ளது, அங்கே காசி தமிழ் சங்கமம் நடந்து வருகின்றது. தமிழ் பாரதத்தின் தொன்மையான மொழிகளிலே ஒன்று. அதன் வரலாறு சம்ஸ்கிருதத்தின் வரலாற்றோடு ஒப்புமை உடையது. அனைத்து பாரதியர்களின் மனதிலும் தமிழ் மீது சிரத்தையும் மதிப்பும் இருக்கின்றது. ஏனென்றால் பாரதத்தின் மரபின் அதிக அளவு விழுமியங்கள் இன்றும் கூட அதிலே இருக்கின்றன. பின் ஹிந்தியிடம் ஏன் வெறுப்பு? மொழி ஒன்றும் துண்டாடுவதில்லையே, அது ஒன்றிணைப்பதை அல்லவா செய்கிறது. மேலும் மும்மொழி கொள்கை வாயிலாக ஹிந்திக்கு ஆட்சி மொழி அந்தஸ்தை அளித்து ஹிந்தி, ஆங்கிலம் மற்றும் பிராந்திய மொழி, அது தமிழாக இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம், கன்னடமாக இருக்கலாம், தெலுங்குவாக இருக்கலாம், மராட்டியாக இருக்கலாம், பெங்காலியாக இருக்கலாம், அசமியாவாக இருக்கலாம், ஒடியாவாக இருக்கலாம், ஏதோ வேறு ஒரு மொழியை உங்கள் மாநிலத்தில் அமல் செய்யுங்கள். இது தேசத்திற்குள்ளே ஒருமைப்பாட்டு செய்தியை அளிக்க வல்லது. வடக்கிலிருந்து தெற்கு, கிழக்கிலிருந்து மேற்கு, ஒட்டுமொத்த பாரதத்தையும் ஓரிடையில் இணைக்க வல்ல ஒரு சாதனமாகும். மேலும் பாரதத்தின் தேசிய கீதமும் இந்த செய்தியையே நமக்களிக்கின்றது. இது வெறும் குறுகிய நோக்கு அரசியல். எப்போது இவர்களின் வாக்கு வங்கி பாதிக்கப்படுகின்றதோ அப்போதெல்லாம் இவர்கள் இந்த மாதிரியான பிராந்தியவாதத்தை மொழியை மையப்படுத்தி பிரிக்கும் சூழ்ச்சியை செய்கிறார்கள். பொதுமக்கள் தேசத்தின் ஒருமைப்பாடு தொடர்புடைய இந்த மாதிரியான எந்த ஒரு சூழ்ச்சியிடமிருந்தும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
பிரச்சனை என்னவென்றால் நாம் அனைத்து மொழிகளையும் கற்க வேண்டும். நாம் இங்கே உத்தரப்பிரதேசத்தின் பல்கலைக்கழகங்களில் தமிழையும் கற்பிக்கிறோம், தெலுங்குவையும் கற்பிக்கிறோம், கன்னடத்தையும் கற்பிக்கிறோம், மலையாளத்தையும் கற்பிக்கிறோம். இவற்றை மட்டும் கற்பிக்கவில்லை, அந்நிய மொழிகளையும் கூட நாங்கள் கற்பிக்கிறோம் இங்கிருக்கும் பல்கலைக்கழகங்களில். இதெல்லாம் தேசிய கல்விக் கொள்கையிலுமே கூட அனைத்து வழிவகைகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. இங்கே நாங்கள் தமிழை கற்பிக்க முடியும் என்றால், தெலுங்கு கற்பிக்க முடியும் என்றால், மலையாளம் கன்னடம் கற்பிக்க முடியும் என்றால், மராட்டியை கற்பிக்க முடியும் என்றால். நேற்று நான் பெட்டூருக்கு சென்றிருந்தேன். நானாராவ் பேஷ்வாவின் ஜெயந்தி நிகழ்ச்சியில் அங்கே பங்கெடுக்க சென்றிருந்தேன். நான் பெட்டூர் மகோத்சவத்தோடு நான் பாரதத்தின் 1857ஆம் ஆண்டின் முதல் சுதந்திர போரின் மகாநாயகனுக்கு கௌரவம் அளிக்கும் வகையிலான இந்த பெட்டூர் பெருவிழாவிலே கலந்து கொண்டேன். நானாராவ் பேஷ்வாவின் அரண்மனையிலே சிறுவயதிலே மகாராணி லக்ஷ்மிபாய் சுதந்திரத்தையும் புரிந்து கொண்டார், போர்க்கலையையும் தெரிந்து கொண்டார். மேலும் அங்கே போர் பற்றிய அனைத்து விஷயங்களையும் கற்றுக்கொண்ட பிறகு 1857 ஆங்கிலேயர்களை முறியடித்தார். எங்களால் உத்தரப்பிரதேசத்திலே இந்த அனைத்து மொழிகளையும் கற்பிக்க முடியும் என்றால், தமிழ்நாட்டின் பல்கலைக்கழகங்களில் இந்தியை கற்பிக்க முடிந்தால் என்ன தவறு? நாம் தேச நலன் கருதி பரந்த மனப்பான்மையோடு நடக்க பழக வேண்டும் என்று கருதுகிறேன். சில கணங்களேனும் தேசத்தை பற்றி சிந்தியுங்கள். கண்டிப்பாக கற்க வேண்டும். நல்ல விஷயம், தலை வணங்குகிறோம். மேலும் எத்தனை மொழிகளை கற்கிறோமோ அந்த அளவுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும்.